அன்பர்கள் அனைவருக்கும் ஆனந்தமான ஒரு சந்திப்பிலே சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. ஆனந்த வாழ்வு மையம் HLO happy life organisation பெருமையோடு வழங்கும் விகாரி வருஷ புத்தாண்டு நற்பலன்கள். இந்த விகாரி வருஷம் மிக யோகமாக அத்தனை பேருக்கும் இருக்கணும். நவக்கிரகங்கள் ஒரு மனுஷனுக்கு நல்லதையும் கெட்டதையும் கொடுக்கக்கூடியது. அந்த நவகிரகங்கள் இதுவரைக்கும் சில சிரமங்களை கொடுத்திருக்கலாம். இனிவரும் வாழ்க்கையில நவகிரகங்கள் நல்லதையே கொடுக்கணும். கொடுக்கக்கூடிய வரத்தை இறைவன் நமக்கு கொடுக்கணும். அது அம்பாள் பராசக்தி அபிராமி அனுகிரகம் எங்க குழந்தைங்க எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்கணும்னு அந்த பராசக்தியை மனசார பிரார்த்தனை பண்ணி ஒவ்வொரு ராசிக்குரிய பலன்களையும் இந்த விகாரி வருஷத்துல இந்த தருணத்துல நான் உங்களுக்கு சொல்றேன். வருங்காலத்தை உணரக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, ஏன்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத உங்களுடைய மன கண்ணோட்டத்தை நீங்க முடிவு பண்ணிடுவீங்க. அது உங்களுடைய பிளஸ். ஆனா செயல்படுத்த மாட்டீங்க, அது உங்களுடைய மைனஸ். அப்படிப்பட்ட அந்த ரிஷபராசி அன்பர்கள் இந்த ஆண்டுல பெரும் சுமைகள் எல்லாம் குறையும், பெரிய எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும், கௌரவம் உயரும், விடுபட்டு போன காரியங்கள்லாம் இந்த ஆண்டு நடைபெறும். அதுவும் இன்னும் குறிப்பா பார்க்கும்போது ஆவணி மாதம் ஐப்பசி மாதங்கள்ல சிறப்பான எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய காலமாக அமையும். இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாசத்துல சில மன சஞ்சலங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆனால் அதுக்கு இறைவன் நல்ல ஒரு வழியை நமக்கு கொடுப்பார். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு விரயங்கள் குறைவான ஆண்டு. விரயங்கள் நிச்சயமா குறைவாக இருக்கும். மாணவ செல்வங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதுவிதமான பிரகாசம் ஏற்பட போகுது. எல்லார்கிட்டையும் அனுசரித்து போகக்கூடிய தன்மை உருவாக போகுது. பெரிய விஐபிகளுக்கெல்லாம் நல்ல பொறுப்புகள் கிடைக்க போகுது. அவங்களுக்குன்னு ஒரு தனி திறமையை இப்ப காட்ட வேண்டிய நேரம். அதனால உங்களுடைய திறமைகளை இப்ப நீங்க தாராளமா உலகத்துக்கு காட்டலாம். அது நிறைய வெற்றிகளை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா ஏற்கனவே உங்க திறமைகளை நிறைய காட்டி சில தோல்விகளை நீங்க அடைஞ்சிருக்கீங்க. அதெல்லாம் இனிமேல் நடக்காது. இனிமே உங்க பக்கம் சக்சஸ்ங்கிற வார்த்தை அதிகமா வரும். பாசிட்டிவா திங்கிங் பண்ணுங்க. இழந்துட்டோமே விட்டுட்டோமே அப்படின்னு பயப்படாதீங்க. உங்ககிட்ட ஒரு அருள் சக்தி உருவாகும்.
திருக்கடையூரில் இருக்கக்கூடிய அபிராமி பரிபூர்ணமான அனுகிரகத்தை உங்களுக்கு கொடுப்பான். இந்த ஆண்டுல கடன் சுமை பெரும்பகுதி குறையும். புது வாய்ப்புகள் பிரகாசமாக வந்து சேரும். நல்லா பயன்படுத்திங்க. முடிஞ்ச வரைக்கும் வெள்ளிக்கிழமையில அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்க, அவசியம் பண்ணுங்க. சுக்கிர பகவான் வழிபாடு அவசியம் செய்யுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில 6 to 7 இல்லை இரவு 8 to 9 சுக்கிரனை நினைத்து சுக்கிர வழிபாடு, சுக்கிரனுக்கு தீபம், சுக்கிரனுக்கு அர்ச்சனை, இது மாதிரி செய்தோம்னா சுக்கிர பகவான் பரிபூர்ண சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுப்பார். முடிஞ்சதுன்னா ஒரு தடவை திருப்பதி சென்று வழிபாடு பண்ணுங்க. திருமலை தெய்வத்தை வழிபாடு பண்ணும் பொழுது ரிஷபராசிக்கு பெரும் அளவில் பொருளாதார உயர்வுகள் ஏற்படும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டுல நீங்க ஒரே ஒரு பரிகாரம், திருமணத்திற்காக யாராவது உதவி கேட்டாங்கனாலோ இல்லை உதவி செய்யக்கூடிய நிர்பந்தம் ஏற்பட்டாலோ தயவு செய்து செய்யுங்க. அது உங்க வாழ்க்கையில பெரிய பிரகாசத்தை ஏற்படுத்தும், நல்லதே நடக்கும். ரிஷபராசிக்கு இந்த ஆண்டு அமோகமா இருக்கும். அன்பர்களே, ஆனந்தமான வாழ்வு அத்தனை பேருக்கும் அமைய வேண்டும். மேற் சொன்ன பொது பலன் எல்லாருக்குமே பொருந்தக்கூடியது. ஆனா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையுமே அவங்களுடைய சொந்த ஜாதகம் தான் பேசப்படும். நான் பொது பலனா எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கிறேன். அதுவும் அம்பாள் எனக்கு அனுகிரகம் பண்ணினதை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இதையே உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை தெளிவுபடுத்தணும்னா உங்க ஜாதகத்தை நாம கணிச்சு பார்க்கணும். அப்படி கணிச்சு பார்க்கும்பொழுதுதான் அந்த தசாபுத்தி, லக்னம் இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது முழுமையான நல்ல பலன்களை ஆராய முடியும். அனைவரும் ஜாதகம் வருஷத்துக்கு ஒரு தடவை பார்க்கணும். அப்பதான் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா நம்ம என்ன வழியில போறோம், என்ன செயல் செய்ய போறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை ஏற்படுத்த முடியும். உங்களுக்காக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மதியம் 2 மணியிலிருந்து 5 மணி வரை, மதியம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 2 மணி முதல் 5 மணி வரை தொலைபேசியில நேரடியாக உங்களை தொடர்பு கொள்ள போறோம். உங்களுக்கு ஆன்மீக சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தா எனக்கு போன் அடிச்சு பேசுங்க. ஞாயிற்றுக்கிழமை 2 to 5. ஆனா அந்த நேரத்தில் நான் மிதுன ராசியில பிறந்திருக்கேங்க எப்படி இருக்கு அப்படின்னு கேட்காதீங்க. மகர ராசியில பிறந்திருக்கேன் எப்படி இருக்குன்னு கேட்காதீங்க. ஏன்னா அது ஜோதிட சம்பந்தப்பட்ட செய்தி. அதை நான் ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். பொது பலனை தான் நான் உங்களுக்காக இப்ப கொடுத்துட்டேன். தனிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு சொல்றதா இருந்தா அந்த ஜாதகத்தை எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி வச்சு எங்க ஸ்டாஃப் உங்களுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்களோ அதுபடி நீங்க நடந்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஜாதகத்தை பார்க்கறேன்.
ஆனால் இது உங்களுக்காக ஆன்மீக சந்தேகங்களை கொடுக்கணும், உங்கள் ஆன்மீக சந்தேகங்களை நான் தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மதியம் 2 to 5 லைவ்ல உங்களை சந்திக்கிறேன். நீங்கள் எனக்கு அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணி உங்கள் சந்தேகங்களை கேட்கலாம். நிச்சயமாக பதில் சொல்ல காத்திருக்கிறேன். நல்லதே நடக்கும். ஆனந்த வாழ்வு அத்தனை பேருக்கும் கிடைக்கணும். ஆனந்த வாழ்வு மையம் சார்பாக உங்களை சந்தோஷமாக விடைபெறுகிறேன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். அமோகமாக இருக்கணும்.